அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மனிதரும் ஏதோ ஒரு பிடிப்போட இருப்பாங்க. என்ன பிடிப்புன்னு கேட்டால், மதுரைக்கு போனால் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்புறம் ஒவ்வொரு ஊர் பற்றி சொன்ன உடனே அந்த இடத்துல சாப்பிட்டு வரணும் அப்படின்னு, திருநெல்வேலினா அல்வா, கல்வ இருட்டுக்கடை அல்வா, அப்படி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று பிடிப்பு இருக்கும். சில பேருக்கு எப்படின்னு கேட்டால், சென்னைக்கு வரும்போது அந்த கடல் அதை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த கடல் நம்மளோட பேசும். அது என்ன மொழியில பேசுதுன்னா யாருக்கும் தெரியாது. உலக பொது மொழியில பேசும் கடல். அது வந்து ஒரு மழலையர் பள்ளியில உள்ள நுழைஞ்ச மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும். கடல் நம்மளோட பேசிக்கிட்டு இருக்கும். அப்படி எனக்கு கோயம்புத்தூர் வரும்போதெல்லாம் ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு இடத்த பார்க்கணும், அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரமாவது உட்காந்துருக்கணும் அப்படின்னு தோணும். அது எந்த இடம்? கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து ராமநாதபுரம் ரோடு, ராமநாதபுரத்துலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா சிங்காநல்லூர் போகிற போது இடது பக்கமாக அப்படி பார்த்தோம்னா ஒரு நிறுவனத்தினுடைய பெயர் பலகை இருக்கும். எஸ் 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 அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது என்ன 3 எஸ்? அங்கே உள்ளே போனால் மகிழ்ச்சி வருமா அப்படின்னு கேட்டால் எஸ். அங்கே உள்ளே இருக்கிறவங்களாம் சந்தோஷமா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் எஸ். அங்கே ஏதோ ஒரு விவரிக்க முடியாத ஒரு சேவை உணர்வு அந்த இடத்துக்குள்ள இருக்கா அப்படின்னு கேட்டா எஸ். இப்படி எல்லா கேள்விக்கும் எஸ் எஸ் எஸ்ன்னு பதில் சொல்ற சாந்தி சோசியல் சர்வீஸ், அதுவும் 3 எஸ். அந்த போர்டு இடது பக்கமா இருக்கும். அங்க என்ன அப்படி ஒரு பெரிய அதிசயம் அப்படின்னு கேட்டா, இது எப்படியே வச்சுக்கோங்க. புலி கொல்லக்கூடியது, யாரையாவது புதுசா பார்த்தா பாஞ்சு அடிக்கக்கூடியது. சிங்கம் யாரையும் பார்த்தா கொலை பண்ணக்கூடியது. பொதுவா அப்படின்ட்டு இல்லை, அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டா. இப்ப எல்லா விலங்குகளுமே எதனால இப்படி பண்ணுது அப்படிங்கிறத பெருசா ஆராய்ச்சி பண்ணாங்க. பேசிக் ரீசன் என்னன்னா உணவு தேடுதல் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இப்ப கூடங்க உலகத்துல இருக்கிற பல தலைவர்களுக்கு அறிவு இல்லைங்க. இப்படி நான் சொல்றேன், ஆமா, நான் இந்த உலகத்தோட ஒரு குடிமகன், உட்கார்ந்து உரிமையோட சொல்றேன். உலகத்தை ஆளுகிற பல தலைவர்களுக்கு மேல்மண்ட காலி. ஒரே பிரச்சனை இந்த உலகத்துல மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்தா 90% பிரச்சனை குறைஞ்சு போயிடும். என்ன? பசி, பசி, பசி. காலையில சொன்ன விலங்குக்கு என்னங்க வேலை? காட்டுல உணவு தேடி அலையுது, அது போய் இன்னொன்னு கொல்லுது, சாப்பாடு வேணும். அப்ப இந்த படைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டா, காலைல ஏஞ்சதுல இருந்து பசி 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 அப்படின்னு அந்த உணர்வு இருக்கு. இதை தீர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் உலக தலைவர்களுக்கு இருக்க வேண்டாமா?
வள்ளலார் சொன்னாரே, அவர் என்ன ஏதாவது கவர்மெண்ட்ல பவர்ல இருந்தாரா அவரு? ஆனா சொல்றாரு, உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒழுங்கா சாப்பாடு போட்டாச்சுன்னு சொன்னா உலகத்துல சண்டை கிடையாது, சச்சரவு கிடையாதுன்னா 90% கிடையாது. ஏன்னா மனுஷன் மனசால உருவானவன் ஒரு வக்கர புத்தி உடையவன். பசியை நீக்கிட்டீங்கன்னா என்னன்னா செக்ஸ், அடுத்தது இவனுக்கு தேடல், அதுல ஒரு சண்டை. மேல் வந்து இன்னொரு மேல அடிக்கும் விலங்குகள்லாம் காட்டுல. எதுக்குன்னு கேட்டா தனக்கு உரிய லைஃப் பார்ட்னர் இணை சேருவதற்கு வேண்டியது வேணும் அப்படின்னு அடுத்த சண்டை. அவன் மிருகம். ஆனா இப்ப நான் சொல்ற பகுதியை கூர்ந்து கவனிங்க. புலி வளர்த்து வீட்டுல சாப்பாடு போட்டு கொஞ்சி அதோட விளையாடினவங்க 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு காட்டுல அந்த புலி இருந்து சொல்லி போய் அப்படி கூப்பிட்டா கூட ஓடியாந்து நாக்கால தாவா கட்டி நக்கி கொடுத்து நாய்க்குட்டி பூனைக்குட்டி மாதிரி காலில் படுத்துக்குது. எப்படிங்க இவ்வளவு பெரிய கொடூரமான விலங்கு ஒரு நாய்க்குட்டி மாதிரி அப்படி கிடக்குது அப்படின்னா என்ன காரணம்? பசி நீக்கணும், பசியை தீர்க்கணும். பசி அப்படிங்கிறத இந்த உலகத்திலேருந்து நீங்க எரைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா பெருவாரியான போர் நடக்காது அப்படிங்கிறது ஒரு பெரிய உண்மை. நம்மால முடிஞ்ச அளவுக்கு அதை பத்தி அன்னதானம் கொடுக்கலாம், சத்திரம் வைக்கலாம், சாவடி வைக்கலாம். இப்படிலாம் நம்முடைய பெரியவங்க யோசிச்சாங்க. கலியுகத்துக்கு அது பொருந்தாது. ஏன் பொருந்தாது? இல்லை அன்னதானம் போட முடியுமா? இயலாதவங்களுக்கு போடணும், முடியாதவங்களுக்கு போடணும், மற்றவங்களுக்கு என்னத்துக்கு போடணும்? அப்ப நம்ம என்ன பண்றோம்? உணவுக்கு இன்னைக்கு ஒரே வழிமுறைங்கிறது உணவகம், ஹோட்டல் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்கோம். ஆனா இந்த SSS எப்படின்னு கேட்டீங்கன்னா ஹோட்டல் மாதிரி தான். நீங்க யோசிக்கிறீங்க, ஐயோ என்னமோ பெரிய விஷயமா சொல்லிட்டு கடைசியில் ஒரு ஹோட்டலை பத்தி பேசிட்டு இருக்கேன். இது ஹோட்டல் இல்லை சார். என்ன? நியாயத்தின் நறுமணம். நியாயத்தின் நறுமணம். என்ன நியாயத்தின் நறுமணம்? அதாவது ஒரு எளிய விலையில ஒரு நிம்மதியான 3 இட்லி சார், சட்னியோட தேங்காய் சட்னி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் தேங்காய் சட்னி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாம்பார், நல்ல பருப்பு போட்டு அருமையான சாம்பாரோட சுத்தமான தட்டுல அப்படியே வச்சு கையில கொடுக்குறாங்க. 3 இட்லி 10 ரூபா கொடுக்குறாங்க. எவ்வளவு ஏழை மக்கள் வந்து, நடுத்தர மக்கள் வந்து திருப்தியா சாப்பிட்டு போக முடியும் தெரியுங்களா? ஒரு நாளைக்கு 15,000 பேருக்கு மேல அங்க வந்து உணவு சாப்பிட்டு போறாங்க. என்னால நம்பவே முடியல, இதை எப்படி ஒரு மனுஷனுக்கு தோணுச்சு அப்படின்னு. சாந்தி கியர்னு ஒரு நிறுவனம் இருந்தது. அதை அவர் விற்கும் போது அவருக்கு கிடைச்ச பங்கு அவர் என்ன யோசிக்கிறாரு, மறுபடியும் அதை வச்சு இன்னும் 4000 கோடி பண்ணலாமா? ஆமா ஆமா, இதுதானே எல்லாரும் ஓடுறேன். என்ன கோடி, கோடிக்கு மேல கோடி, கோடிக்கு மேல கோடி அப்படின்னு சொல்லி கடைசியா என்ன, எல்லார் உடம்புலையும் கோடி துணி போத்தி அனுப்ப வேண்டியதுதான். அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அர்த்தம் இல்லாம பல பைத்தியக்காரன் எதுக்கு ரூபாய் சேர்த்தானே தெரியாம செத்து போயிருக்கான் மடையனுங்க.
இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு எல்லைக்கு அப்புறம் யோசிக்கிறாரு, நல்ல காரியம் பண்ணணும், அதுக்காக தர்மம்னு சொல்லி பிச்சை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது எல்லாருக்கும். ஏன்னா பிச்சை வாங்குறவங்க ஒரு அவமானமா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஆனா பசி இருக்கு, போதுமான காசு இல்லை, ஹோட்டல்ல போய் சாப்பிட்றதுக்கு, வீட்லயும் சமைக்க வழி இல்லை, எங்க போவாங்க சார்? அருமையான காலத்துக்கு ஏற்ற ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறாரு. எளிய விலையில நல்ல உணவு தூய்மையா கொடுக்கணும், உட்காந்து வசதியா சாப்பிட்ற மாதிரி நீட்டா டைனிங் டேபிள், சேரு, தண்ணீர், காற்று, இது எல்லாம் வசதி. அங்க இருக்கிறவங்கெல்லாம் அவ்வளவு அன்பா பேசுறாங்க, எல்லாரும் சுறுசுறுப்பா இருக்காங்க. நம்ம சாப்பிட்ட தட்டை நாமளே எடுத்துட்டு போய் கழுவ போடணும், கரெக்டு. நமக்கு அந்த குழந்தைகளுக்கும் உடல் உழைப்பு, நம்ம வேலையை நம்ம பார்க்கணுங்கிற, எனக்கு கேட்டால் கழுவி வச்சுட்டு போகணும் கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அதனால தான் என்னை கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னை கேட்டால் அப்படி சொல்லுவேங்கிறதுக்காக தான் என்னை கேட்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பக்கம் விடுங்க. வெறும் சாப்பாடு போடுறது மட்டும்தான் அவர் செய்கிறாரா அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்க. கடையில் போய் முந்திரி பருப்பு 10 ரூபாய்க்கு கொடுன்னா 3 முந்திரி பருப்பு 4 பருப்பு கொடுப்பா. இவங்க பொங்கல்லேயே 4 முந்திரி பருப்பு கிடக்குது. எவ்வளவு தரமாக அவங்க கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸு அவங்க சாப்பிட்டு போகிறதுக்கு எல்லாமே ஒரு நியாயமான விலையில, காசுல எல்லாருக்கும் பட்ஜெட் எக்கனாமிக்கல், அவங்க சௌகரியப்படி வாங்குறதுக்குரிய வகையில் காஸ்ட் அவ்வளவு கம்மி. எவ்வளவுக்குள்ள காஸ்ட்டை மினிமைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ மினிமைஸ் பண்ணியிருக்காரு. இதை நான் எதுக்கு சொல்ல வரேன் தெரியுங்களா? அவரை பாராட்டி எனக்கு என்ன ஆக போகுது? அவரை பாராட்டி எனக்கு என்ன ஆக போகுது? எல்லா பகுதிகள்லையும் இதை கொண்டு வரணும். வசதியானவங்க ஒரு லெவலுக்கு அப்புறம் நிறைய தொகை நம்ம சம்பாரிச்சிட்டோம் நம்ம நிறுவனத்து மூலமான்னு தெரிஞ்சா, இது மாதிரி ஒரு 10,000 பேர் சாப்பிடக்கூடிய ஒரு ஏற்பாட்டை ஒவ்வொரு ஊர்லையும் எல்லாரும் பண்ணியாச்சுன்னா எவ்வளவு மக்கள் நிம்மதியா இருப்பாங்க, எவ்வளவு மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க. நான் அந்த இடத்துக்கு ஏன் போயிட்டு வரேங்கிறத இப்ப சொல்லட்டுமா? அந்த நேரத்துல மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. ஒரு உள்ளுக்குள்ள ஒரே நேரத்துல 1000 1500 பேர் இருக்கலாம், அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு எளிய விலையில இவ்வளவு தரமான உணவு இவ்வளவு சுத்தமான முறையில கிடைக்க வாய்ப்பே இல்லை. நான் பல சமயத்துல அப்பாக்களுடைய ஏழ்மையை பார்த்துருக்கேன். ஹோட்டலுக்கு போனா என்ன பண்ணுவாங்க, சில அப்பா ஆர்டரே பண்ண மாட்டாங்க, பிள்ளைங்க என்ன மிச்சம் வைக்குதோ அது சாப்பிடுவாங்க. அப்புறம் தனக்குன்னு ஒண்ணு கேட்க மாட்டாங்க, பட்ஜெட் எகிரிட்டா என்ன பண்றதுன்னு. குழந்தைங்க ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க, அத்தை வாங்கி கொடு, அப்பெல்லாம் மெதுவாக கெஞ்சுவாங்க. வேண்டாங்கண்ணா, அடுத்த வாரம் சாப்பிடலாம், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து சாப்பிடலாம், பட்ஜெட் எகிரிடுமே. அந்த பாக்கெட்டை தொட்டு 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 பட்ஜெட்டுக்காக எவ்வளவு வேதனையோட அப்பா அம்மா வந்து பிள்ளைகளை சாப்பிட வைப்பாங்க தெரியுமா? இங்க அது கிடையவே கிடையாது. ஏன் கிடையாது? எல்லாமே நியாயமான விலை, தாராளமா எல்லாரும் வாங்கி கொடுக்கலாம். பிள்ளைய உபசரிக்கிறாங்க, பூரி சாப்பிடுக்கண்ணு, கோதுமை உப்புமா நல்லா இருக்கும், கோயம்புத்தூர் ரவா உப்புமா பிரமாதம், அது சாப்பிடுக்கண்ணு, கேசரி சாப்பிடுக்கண்ணு, அப்படியெல்லாம் உபசரிக்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன், பிள்ளைகள் மகிழ்ச்சி தான் நம்ம நோக்கமே. பெற்றவங்க சந்தோஷமா இருக்க முடியும்.
ஏன் உட்காந்து சாப்பாட்டை பத்தியா இவ்வளவு விவரமா பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நீங்க என் மேல ஒரு மாதிரி கோபப்படலாம். அவங்க என்னென்ன சர்வீஸ் பண்ணியிருக்காங்கன்னு இப்ப சொல்றேன் பாருங்க. உடம்பு சரியில்லையா, நீங்க கன்சல்டேஷன் மருத்துவர்கிட்ட போறீங்க. எவ்வளவு அதிகமா நம்ம கன்சல்டேஷன் சார்ஜ் நீங்க கொடுக்க வேண்டியிருக்கு. Very nominal, very very nominal, ரொம்ப குறைந்த கட்டணத்துல கன்சல்டேஷன். அப்புறமா லேப் டெஸ்ட் என்ன காஸ்ட் இன்னைக்கு, அதெல்லாம் அடக்க விலைக்கு அவ்வளவு குறைவான முறையில லேப் டெஸ்ட். ஸ்கேன் பண்ணணும்னா 8000 10,000 அப்படின்லாம் இல்லை, அது எவ்வளவு பேசிக் காஸ்ட்டோ அந்த காஸ்ட்டுக்கு ரொம்ப மினிமம் அதில் ஸ்கேன் பண்ணலாம். இப்படிலாம் செய்யணும்னு ஒரு மனுஷனுக்கு தோணிருக்கே சார். 8 ஜென்மத்துக்கு அந்த மனுஷன் நல்லா இருக்கணும். எதுக்கு சொல்ல வரேன், ஒரு உடல் நலம் இல்லைன்னா நமக்கு இன்னைக்கு எவ்வளவு பட்ஜெட் செலவாகுது. அவங்ககிட்ட அந்த செக்கப் பண்ணிக்கிட்டா ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு இந்த கான்செப்டை கவர்மெண்ட் வந்து எல்லா மாவட்டங்களிலும் எல்லா ஊர்களிலுமே கொண்டு வரும். கவர்மெண்ட்டே இதை செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அவங்ககிட்ட போய் உட்காந்து எப்படி செய்கிறீங்க அப்படின்னு கேட்டு அதனுடைய அந்த ப்ராஜெக்ட் அதனுடைய ப்ளூ பிரிண்ட் வாங்கி அதையே எக்ஸ்பேண்ட் பண்ணோம்னா பல இடத்துல செயின் மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால் உலகமே சந்தோஷமா இருக்கும், ஊரே சந்தோஷமா இருக்கும். பணம் வசதி உள்ளவங்க இவங்க கிட்ட வந்து கேளுங்க இதனுடைய விண்ணப்பம். பள்ளிக்கூடங்களுக்கு சேவை பண்றாங்க, பெட்ரோல் பங்க் வச்சிருக்காங்க, நியாயமான அளவு இருக்கும், அது பெருசு இல்லை, என்ன விலையோ அந்த விலைக்கு நியாயமா விற்பாங்க. விலை திடீர்னு கூடி போச்சு அப்படின்னா ஒன்றும் ஜனங்க கிட்ட வாங்க மாட்டாங்க, அந்த பெட்ரோல் தீர்ற வரைக்கும் அதே விலை தான். இவ்வளவு நேர்மையான வணிகம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வெற்றிகரமா செய்து அதை ஒரு சோசியல் சர்வீஸ் ஆக்கியிருக்காங்க. இவங்களை எப்படி பாராட்டாம இருக்க முடியும்? இவங்களை மனம் திறந்து நான் வாழ்த்துறேன். இந்த பணி உலகம் முழுக்க பரவணும் அப்படின்னு நான் விரும்புறேன். அவருக்கு எந்த விதமான புகழ்லையும் நாட்டம் இல்லை, தன்னை இன்னொருத்தர் பாராட்டணும்னு அவர் விரும்புனதே இல்லை. பாராட்டாம நான் போயிட்டா நான் பாவம் பண்ணனா போயிடுவேன் அப்படின்ற உணர்வுல மனம் திறந்து பாராட்டுறேன். இந்த மாதிரியான சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் செல்வர்கள் எல்லாருக்கும் உண்டாகணும். அரசாங்கமே இதை பின்பற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அந்த SSS அது பல வகையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த SS Suki Sivam மனமாற வாழ்த்துகிறேன்.